ஓகே, பாப்பா வந்து விளையாண்டிட்டு இருக்கா. புது வருஷத்துடைய முதல் வீடியோ இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறோம். அது என்ன வீடியோ அப்படின்றத தான் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த புது வருடம் எல்லாருக்குமே வந்து சந்தோஷமான வருடமா, நினைத்தது நடக்கிற வருடமா இருக்கணும்னு சொல்லி நான் வந்து இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே அந்த வருடம் நல்லா அமையணும்னு சொல்லி வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். நீங்களும் வந்து மறக்காம எனக்கு வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. ஏன்னா இந்த வருஷத்துல வந்து நான் வந்து நிறைய வந்து கோல் வச்சிருக்கேன். என்னுடைய கோல் எல்லாம் நான் வந்து வெளியே சொல்ல போறது கிடையாது. இன்னைக்கு வந்து என்ன வீடியோ பார்க்க போறேன்னு பாத்தீங்கன்னா, இந்த வருஷத்துல நான் என்னென்ன கடைபிடிக்க போறேன் அப்படின்றத நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு புது வருஷத்துடைய முதல் நாள். இந்த நாள் வந்து எனக்கு காலையில 4:30 மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. காலையில எழுந்ததும் வந்து கண்ணை மூடி உக்காந்து இந்த வருஷத்துல இதெல்லாம் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து நினைச்சிட்டு அதை வந்து ஒரு நோட்ல வந்து எழுதியுமே வச்சிருக்கேன். ஓகேவா? இது ஏன் எழுதி வச்சிருக்கேன் அப்படின்றத நான் வந்து கடைசியில சொல்றேன். எழுதியும் வச்சிருக்கிறேன். அதுல வந்து ஃபர்ஸ்ட் நான் கடைபிடிக்கணும் அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, காலையில என்னுடைய நாள் தொடக்கம் அப்படின்றது தினமுமே காலையில 4 to 5க்குள்ள இருக்கணும். அதுக்குள்ள வந்து நான் எழுந்திருச்சிடணும். எழுந்திருச்சுட்டு கண்டினியூவா என்னுடைய நாள்ல என்னென்ன வேலை செய்வனோ அது எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிடணும் அப்படின்றத தான் நான் வந்து முதலாவதா எடுத்திருக்கேன். ஏன் சிஸ்டர் நீங்க தான் பிரம்ம முகூர்த்த பூஜை எல்லாம் பண்றீங்களே, அடிக்கடி நீங்க ஷார்ட்ஸ்ல எல்லாம் காட்டியிருக்கீங்க, உங்களால எழுந்திருக்க முடியாதான்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நான் வந்து இப்ப ஒரு 21 நாள் நான் வந்து விரதம் இருக்கேன், 21 நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்றேன் அப்படின்னா அந்த சமயத்துல நான் வந்து கன்ஃபார்மா வந்து எழுந்திருப்பேன். மற்றபடி வந்து மாசத்துல பீரியட்ஸ் டைம்ல, அதுக்கப்புறம் உடம்பு சரியில்லாத சமயத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நான் வந்து மெத்தனமா படுத்தே இருப்பேன். உடம்பு சரியில்லை தான் இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அந்த சமயத்திலும் எழுந்து நம்ம வந்து அந்த நாளை வந்து தொடங்கணும். அதுதான் வந்து நான் நினைக்கிறேன். ஏன்னா இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு சோம்பேறித்தனம் தான் நான் சொல்லுவேன். இப்போ வந்து ஒரு 4 மணிக்கு நம்ம எழுந்து உடம்பு முடியாத நாள்ல 4:30 மணிக்கு எழுந்து உக்காந்து நம்ம வந்து கடவுளை வேண்டிக்கலாம், நம்மளுக்கு என்ன தேவையோ இல்லையோன்னு சொல்லிட்டு. அப்படி இல்லைன்னா யோகா மாதிரி வந்து கையை இப்படி வச்சுட்டு நம்ம வந்து யோகாசனம் பண்ணலாம். இது வந்து உடம்புக்கும் நல்லது, மனசுக்கும் நல்லது. இந்த வருஷத்துல வந்து நான் இதை தான் வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல வச்சிருக்கேன். நான் வந்து ஒரு 11 நாள் விரதம் இருக்கேன், 21 நாள் விரதம் இருக்கேன் அப்படின்னா வந்து கண்டினியூவா வந்து எழுந்திருப்பேன். எழுந்திருச்சுட்டு அந்த நாள்ல வந்து அடுத்தடுத்து அடுத்து என்னுடைய நாளை வந்து தொடங்கி வேலையை ஸ்டார்ட் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இல்லை, எழுந்திருச்சு மெத்தனமா உட்காந்துருக்கிறது. அடுத்த பாயிண்ட்டுக்கு வரேன். ஃபோனு நோண்டுறது, இது மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருப்பேன். இதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணக்கூடாது.
நம்மளுடைய நாள் வந்து காலையில 4 to 5க்குள்ளேயே ஸ்டார்ட் ஆயிடணும் அப்படின்றது தான் ஃபர்ஸ்ட் ரெவல்யூஷனா நான் வந்து எடுத்திருக்கேன். செகண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாவதா கடைபிடிக்க போறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையில எழுந்ததும் வந்து என்னென்ன பண்ணணும், இன்னைக்கு என்ன ப்ரோக்ராம் அப்படின்றத A to Z, அதாவது பிரம்ம முகூர்த்த பூஜையில ஆரம்பிச்சு பாப்பாவுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கறது, ஆக்டிவிட்டி பண்றது, எக்ஸசைஸ் பண்றது, அதுக்கப்புறம் வந்துட்டு அவளோட டைம் ஸ்பெண்ட் பண்றது, டைலரிங் பண்றதுன்னு சொல்லி எல்லாத்தையுமே வந்து ஒரு நோட்ல வந்து எழுதி வச்சுட்டு அதன்படி வந்து அந்த நாளை வந்து கொண்டு போகணும் அப்படின்றது தான் என்னுடைய ரெண்டாவதா வந்து நான் எடுத்திருக்கிறது. ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நேரம் பத்தாத மாதிரி இருக்கு, எதுவோ மிஸ் ஆகுது, நம்ம ஏதோ லைஃப்ல தப்பு பண்ணிக்கிட்டே வரோம், இதை வந்து இதுக்கப்புறம் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் வந்து இந்த முடிவு எடுத்திருக்கேன். நோட் பண்றதை வந்துட்டு முதல் நாள் நைட்டே, நாளைக்கு வந்து இது இதை பண்ணணும் அப்படின்றத முதல் நாள் நைட்டே வந்து நோட் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா காலையில் எழுந்ததுமே வந்து பூஜையை ஸ்டார்ட் பண்ணும் போதே இது எல்லாத்தையுமே எழுதி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஓகே, இதை தான் வந்து இந்த வருஷத்துல நான் ரெண்டாவதா கடைபிடிக்க போறேன். மூணாவதா என்ன பண்ண போறேன்னு பாத்தீங்கன்னா டைரி. அதாவது எனக்கு வந்து டைரி எழுதுற பழக்கம் இருக்கு. டைரி வந்துட்டு நான் வந்து தினமும் எழுதுவேன். ஒரு சில நாள்ல வந்து எழுதுறத வந்து விட்டுருவேன். அதனால வந்துட்டு இதுக்கப்புறம் அந்த தப்பு பண்ணக்கூடாது. நாம வந்து காலையில என்னென்ன ப்ரோக்ராம் பண்ணணும்னு சொல்லி எழுதணும் இல்லையா, டைரியில வந்துட்டு இது எல்லாத்தையும் நான் முடிச்சிட்டேன் அப்படின்றத வந்து நம்ம எழுதணும். அப்பதான் வந்து நமக்கே நம்மள மோட்டிவேஷனா இருக்கும், நம்மளுடைய லைஃப்பை வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போறதுக்கு ரொம்பவுமே உதவியா இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த விஷயத்த வந்து நான் எடுத்திருக்கேன். என்னுடைய டைரியில வந்து நான் நிறைய பர்சனல் எல்லாம் எழுதியிருப்பேன். அதுக்கப்புறம் வந்துட்டு வீட்டுல நடக்கிற சண்டையில இருந்து அழுகிறதுல இருந்து இது எல்லாத்தையுமே எழுதியிருப்பேன். இந்த வருஷத்துல வந்து நம்மள என்ன நானே மோட்டிவேஷன் பண்ணிக்கிறதுக்காக இந்த ஒரு விஷயத்த வந்து கடைபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதுதான் வந்து நான் கடைபிடிக்க போறது. அதுக்கப்புறம் ஓகே, நாலாவதா பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் பக்கம் வந்து போகக்கூடாது, நம்மளுடைய நேரத்தை வந்து செலவிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா இந்த இன்ஸ்டாகிராம் வந்து என்னுடைய நேரத்தை, நிறைய நேரத்தை வந்து திருடிக்கிட்டு இருக்குது. ரீல்ஸ் பார்த்துக்கிட்டே இருப்போம். அதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நேரம் போறதே தெரியறது இல்ல. ஒன்று மாத்தி ஒன்று, ஒன்று மாத்தி ஒன்று பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். இதனால வந்து எனக்கு வந்து நேரம் பத்தலை, என்னுடைய வேலைகள் செய்ய நேரம் பத்தலை, நான் வந்து அதை அடைய வேண்டிய கோல் அடையிறதுக்கும் வந்து நேரம் பத்தலை. அதனால வந்து இதுக்கப்புறம் இந்த இன்ஸ்டாகிராமை வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயத்துக்கு மட்டும் வச்சுட்டு மற்றது எல்லாத்தையும் டிலீட் பண்ணிடலாம். இன்ஸ்டாகிராம் நம்மளுடைய நேரத்தை திருடுறதுக்கு ஒருபோதும் அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்கேன்.
இதுதான் வந்து நான் நாலாவதா எடுத்தது. வசந்த் கூட பாத்தீங்கன்னா நிறைய இன்ஸ்டாகிராம் ரீல்ஸை பார்த்து அஹஹஹஹான்னு சிரிச்சுக்கிட்டே இருப்பான். வசந்தன் கிடையாது, இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருமே இன்ஸ்டாகிராம்ல மூழ்கி தான் இருக்கோம். ஏன்னா ஒரு ரீல்ஸ் பார்க்கும்போது இன்னொன்னு அடுத்து அடுத்து வந்துகிட்டே இருக்கு. இது மூலமா வந்து நம்ம மூளைக்கு வந்து ஒரு கிளர்ச்சி ஏற்படுது, அதாவது ஒரு சந்தோஷம், மீண்டும் மீண்டும் பார்க்கணும்னு சொல்லிட்டு. அதனால வந்து நம்மளுடைய நேரம் வந்து ரொம்பவுமே வேஸ்டா போயிட்டு இருக்கு. ஓகே, என்னுடைய நேரத்தை வந்து இந்த இன்ஸ்டாகிராம் திருட வந்து நான் ஒருபோதும் விட மாட்டேன். இதுக்கப்புறம் வந்து இன்ஸ்டாகிராம் வந்து நோ இன்ஸ்டாகிராம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கேன். நோ இன்ஸ்டாகிராம்னா யூஸ்ஃபுல்லான விஷயத்துக்கு மட்டும் யூஸ் பண்ண போறேன். ஓகே, அஞ்சாவதா பாத்தீங்கன்னா என்னுடைய வாழ்க்கையில அடுத்ததா நான் என்ன செய்ய போறேன், என்னுடைய அடுத்த கட்ட கோல் என்ன அப்படின்றத யாருக்குமே வந்து இதுக்கப்புறம் நான் சொல்ல போறது கிடையாது. அதாவது நிறைய பேருக்கு வந்து நான் சொல்லிடுவேன். என் வாய் வந்து ஒரு வளரு வாயின்னே சொல்லலாம். என்கிட்ட பேசுறாங்க அப்படின்னா அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்கிட்டயா இருக்கட்டும், எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் சொல்றதா இருக்கட்டும், இது மாதிரி வந்து சொல்லுவேன். இப்படி வந்து சொல்றதுனால என்னுடைய கோல் வந்து போன வருஷத்துல அடையவே முடியல. இந்த வருஷத்துல அந்த தப்பை வந்து நான் பண்ண போறது கிடையாது. நான் பண்ணணும்னு நினைச்ச எதுவுமே வந்து இது வரைக்குமே நடக்கல. அதாவது நான் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லியிருப்பேன் இல்லையா, இந்த வருஷத்துல இதெல்லாம் பண்ண போறேன், இது இது வந்து நான் பண்ண போறேன் அடுத்ததான் என்னுடைய லைஃப்லன்னு சொல்லியிருப்பேன். அது எதுவுமே வந்து பண்ண முடியல. ஓகே, இதுக்கப்புறம் வந்து நான் அதை ஷேர் பண்ண போறது கிடையாது. என்னுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டமா நான் என்ன பண்ண போறேன் அப்படின்றத ஒரு சிலர் நம்மளுடைய நலன்ல அக்கறையில இருப்பாங்க இல்லையா, ஒரு நண்பர் இரண்டு நண்பர் அவங்கள்ட்ட மட்டும் ஷேர் பண்ணுவேன். மற்ற யாருக்கிட்டையும் ஷேர் பண்ண மாட்டேன். முதல்ல வந்து கடவுள்கிட்ட சொல்லிட்டு என்னுடைய இலக்கை நோக்கி போயிட்டே இருக்க போறேன். ஓகே, இதுதான் வந்து நான் அஞ்சாவதா வந்து இந்த வருஷத்துல கடைபிடிக்க போறேன். அதுக்கப்புறம் வந்து செல்ஃப் கேர். நான் வந்துட்டு பாத்தீங்கன்னா என்ன நானே வந்து கவனிச்சிக்கவே மாட்டேன். இப்போ வந்துட்டு என் பிள்ளைய நல்லா கவனிச்சுக்கிறேன் நானு, ஹஸ்பண்டை பாத்துக்கிறேன் நானு, குடும்பத்தை பாத்துக்கிறேன் நானு, என்ன நானே நான் வந்து கவனிச்சுக்கிறது கிடையாது. இது நான் மட்டும் கிடையாது, நிறைய பெண்கள் வந்து இந்த தப்பை தான் வந்து பண்ணிக்கிட்டு இருப்போம். அதனால வந்துட்டு இதுக்கப்புறம் வந்து என்னுடைய என்ன நானே கவனிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து எக்ஸசைஸ் பண்ணணும். ரெண்டாவதா வந்துட்டு வாக்கிங். இது ரெண்டும் வந்து செல்ஃப் கேர்ல வந்து நான் வச்சிருக்கேன். நம்ம வந்து எக்ஸசைஸ் பண்ண முடியலனா கூட தினமுமே வந்து வாக்கிங் பண்ணிட்டோம்னா நம்மளுடைய உடலை வந்து கவனிச்ச மாதிரி இருக்கும் இல்லையா. அதுக்காக வந்து செல்ஃப் கேர் அப்படின்றத வந்து ஆறாவதா வச்சு இந்த வருஷத்துல வந்து நான் இதை கடைபிடிக்க போறேன்.
நான் கிடையாது, நிறைய பெண்கள் வந்து செல்ஃப் கேர் வந்து பண்ணிக்கிறதே கிடையாது. அவங்கள அவங்களே வந்து கவனிச்சுக்கிறதே கிடையாது. நானும் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன், எக்ஸசைஸாக இருக்கட்டும் வாக்கிங்காக இருக்கட்டும் ஸ்டார்ட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து விட்டுருவேன். இப்படியே தான் வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த வருஷத்துல வந்து இதை வந்து கண்டினியூவா கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து கடைபிடிக்கணும்னு சொல்லி நினைச்சிருக்கேன். நம்ம வந்து எக்ஸசைஸ் வந்து ஒரு சில நாட்கள்ல பண்ணாம இருந்தா கூட வாக்கிங் அப்படின்றத வந்து தினமுமே வந்து கடைபிடிக்கணும். அப்படி பண்ணும்போது நம்மளுடைய ஹெல்த்தும் வந்து நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம நான் வந்து பாப்பா தூக்கிட்டு ரொம்ப தூரம் நடக்கிறதுக்கும் எனக்கு வந்து ஈஸியா இருக்கும். அதனால வந்து இதுக்கப்புறம் செல்ஃப் கேர் அப்படின்றத வந்து இந்த வருஷத்துல நான் வந்து கடைபிடிக்க போறேன். ஏழாவதா வந்து ஸ்கின் கேர். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஸ்கின் கேராக இருக்கட்டும், ஹேர் கேராக இருக்கட்டும் எல்லாமே வந்து நல்லா பண்ணிட்டு இருப்பேன். என்னுடைய ஸ்டார்டிங் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், என்னுடைய ஹேர் வந்து ரொம்ப திக்காக இருக்கும், ரொம்ப வந்து மொத்தமாக இருக்கும். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து அக்கா ஹேர் கேர் வீடியோ போடுங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. எனக்கு வந்து அதில் போடுறதுல ஸ்டார்டிங்கில் கொஞ்ச நாள் போட்டேன், அதுக்கப்புறம் அதுலலாம் உடன்பாடு இல்லை. நம்ம வீடியோ போடலைன்னா கூட சரி, என்ன நானே வந்து கவனிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிருக்கேன். என்ன நானே கவனிச்சுக்கணும் அப்படின்றதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா எனக்கு அப்போ வந்து மோட்டிவேஷனா இருக்கும். ஏன்னா நம்ம லைஃப்ல நம்ம எல்லாத்தையுமே வந்து கரெக்டா கொண்டு போறோம், நம்மள நாமே பாத்துக்கிறோம், நம்ம ஹஸ்பண்டை பாத்துக்கிறோம், நம்ம பிள்ளைங்களை பாத்துக்கிறோம் அப்படின்னும் போது எனக்கு நானே வந்து மோட்டிவேஷனா இருப்பேன் இல்லையா? அதனால வந்து ஸ்கின் கேர், ஹேர் கேர் இதெல்லாம் வந்து பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஓகே, இதுதான் வந்து நான் வந்து ஏழாவதா இது கடைபிடிக்கணும்னு சொல்லியிருக்கேன். எட்டாவதா நான் கடைபிடிக்க போற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தினமுமே வீடியோ போடணும். அதாவது தினமும் கண்டினியூஸா வந்து வீடியோ போடணும். ஏன் இந்த முடிவை நான் எடுத்திருக்கேன்னு பாத்தீங்கன்னா, நான் வந்துட்டு உடம்பு சரியில்லை, மனசு சரியில்லை, வீட்டுல சண்டை, ஹஸ்பண்டோட சண்டை, மற்ற எது ஒன்று இருந்தாலும் பாத்தீங்கன்னா நான் வந்து வீடியோஸ் வந்து போட மாட்டேன். வீடியோஸ் மேல வந்து கான்சன்ட்ரேஷனும் பண்ண மாட்டேன். அப்படிதான் வந்து நான் இருப்பேன். இதுக்கப்புறம் வந்து நான் வந்து அது மாதிரி இருக்க போறது இல்லை. வீட்டுல சண்டையா அப்படின்னா சண்டையுமே சொல்லி ஒரு வீடியோ போட போறேன். ஏன்னா இப்ப அடுத்தவங்க குடும்பத்துல சண்டை, அடுத்தவங்க குடும்பத்துல பிரச்சனை அப்படின்றத பாக்குறதுக்கு தான் மக்கள் வந்து ஆர்வமாவே இருக்காங்க. அதனால வந்து சரி இதுக்கப்புறம் தினமுமே வந்து வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நான் போடுற வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கணும்னு தான் நான் நினைச்சு போடுறேன். நான் போடுறதுல வந்து வியூஸ் நிறைய போக மாட்டேங்குது இல்லையா, அதனால வந்துட்டு என்ன தோணுதோ அந்த வந்து வீடியோவா போட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதுக்கப்புறம் தினமுமே வந்து கண்டினியூவா வீடியோ வரும். இப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு வீடியோ போடுற டைமிங்கே மாறி போயிடுச்சு. இன்னைக்கு வந்து நான் எப்பவுமே வீடியோ வந்து 4 to 5க்குள்ள அப்லோட் பண்ணிடுவேன். இன்னைக்கு வந்து எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல, லேட்டாக தான் வீடியோ வந்து அப்லோட் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் வந்து இன்னைக்கான வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணிடணும், வருஷத்துடைய முதல் வீடியோ வந்து அப்லோட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து முடிவு எடுத்திருக்கேன். இந்த வருஷத்துல இதையுமே நான் வந்து கடைபிடிக்க போறேன். இதெல்லாம் நான் உங்கள்கிட்ட சொல்றதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் சப்போஸ் மறந்துட்டேன்னா, சிஸ்டர் நீங்க இதை சொன்னீங்க, நீங்க ஏன் இதை பண்ணல, நீங்க தினமும் வீடியோ போடுறேன்னு சொன்னீங்க, நீங்க ஏன் போடல அப்படின்னு சொல்லி என்னை வந்து கேட்பீங்க இல்லையா? அதுக்காக தான். நீங்க கேட்கறதுனால ஐயோ நம்ம இதெல்லாம் சொன்னோம் மறந்துட்டோம் பாத்தியா, அப்படி நம்மளுக்கு வந்து ஒருத்தவங்க ஞாபகப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்குமே மோட்டிவேஷனா இருக்கும். அதுக்காகவும் தான் நான் வந்து இந்த விஷயத்தெல்லாம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே, நான் வந்து 8 ரெவல்யூஷன் மட்டும்தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இன்னும் 2 வந்து நான் வந்து ஷேர் பண்ணிக்க போறதில்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே இந்த வருஷத்துல வந்து நடந்ததும் வந்து உங்கள்கிட்ட கண்டிப்பா வந்து ஷேர் பண்ணிப்பேன். கண்டிப்பா வந்து நடக்கும். ஓகேவா? நான் வந்து எழுதி வச்சிருக்கேன் 10 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 10 வரைக்குமே எழுதியிருக்கேன். இதை வந்துட்டு இந்த வருஷத்துல கண்டிப்பா வந்து நடந்துரும். அதுவும் வந்து கண்டிப்பா உங்ககிட்ட வந்து நான் ப்ரௌடா வந்து ஃபீல் பண்ணி நான் கண்டிப்பா வீடியோ போடுவேன். ஏன்னா நான் பண்ண வேண்டியதெல்லாம் கரெக்டா பண்ணா கண்டிப்பா வந்து இதை நான் வந்து ரீச் பண்ணிடுவேன், என்னுடைய கோலை வந்து நான் அச்சீவ் பண்ணிடுவேன் அப்படின்ற நம்பிக்கை வந்து எனக்கு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த நோட்ல நான் ஏன் எழுதுறேன் அப்படின்றத நான் லாஸ்டா சொல்றேன்னு சொல்லிட்டு. ஏன்னா இது எல்லாமே பத்திரமா இருக்கும். இந்த நோட்ல நம்ம எழுதுனோம்னா அது வந்து அப்படியே இருக்கும். இந்த வருஷம் முடிய போகிற டிசம்பர்ல கூட, மேபி இன்னைக்கு ஜனவரி, டிசம்பர்ல கூட நான் வந்து எடுத்து வீடியோவா போடலாம். நான் வந்து இதெல்லாம் சொன்னேன், இது எல்லாத்தையுமே நான் வந்து கடைபிடிச்சிருக்கேன். இதை கடைபிடிச்சதுனால நான் எனக்கு எந்த அளவுக்கு பெனிஃபிட் ஆயிருக்கு, அது மட்டும் இல்லாம நான் என் கோலை வந்து அடைஞ்சனா இல்லையா அப்படின்றத நான் லாஸ்டா 2 பாயிண்ட் எழுதியிருக்கேன் இல்லையா, அதையுமே வந்து உங்களோட ஷேர் பண்ணிப்பேன். எனக்கு வந்து நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா வந்துட்டு இது வந்து என் லைஃப்ல நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. நான் வந்து எது எழுதணுமாவே வந்து லாஸ்ட்ல வந்து ஓகேவா கவி அப்படின்னு சொல்லி என்ன நானே கேட்டுப்பேன். அதே மாதிரி தான் நான் உங்கள்கிட்ட அடிக்கடி ஓகேவா ஓகேவான்னு கேட்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து இன்னைக்கான வீடியோ. இந்த வீடியோ வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். Be positive friends, நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வேற ஒரு வீடியோல உங்க எல்லாருமே சந்திக்கிறேன். Tata, bye bye.
வா.